Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து லோக் ஆயுக்தாக்கு வீடியோ ரெடி பண்ண சொல்லியிருந்தீங்க. ஸோ லோக் ஆயுக்தா வந்து என்னென்ன இருக்குது, எங்கே இருக்குது, அது எதை பற்றின அமைப்பு, எப்போ ஏற்படுத்தப்பட்டது, எங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்படுத்தினாங்க, இதுக்குள்ளே யார் யார் வருவாங்க, இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை நியமிக்கிறவர் யார், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். முதல் பாயிண்ட், முதலமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில அரசு உயர் அலுவலர்கள் தொடர்பான ஊழல்களை விசாரிக்கும் மாநில அளவிலான விசாரணை அமைப்பு. அதாவது லோக் ஆயுக்தான்றது மாநில அளவு அமைப்பு. First point. Next, ஊழல்களை விசாரிக்கும். யார் யாரோட ஊழல்களை விசாரிக்கும்? முதலமைச்சர், மாநில அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், மாநில அரசு உயர் அலுவலர்கள், இவங்களுடைய ஊழல்களை பற்றி விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் லோக் ஆயுக்தா. அப்போ லோக்பால்னா, லோக்பால்ன்றது மத்திய, ஓகேங்களா, லோக் ஆயுக்தான்றது மாநிலம். நெக்ஸ்ட்டு, மொரார்ஜி தேசாய் குழுவின் பரிந்துரையை ஏற்று இதுவரை 28 மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்தில் லோக் ஆயுக்தா ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ யாருடைய பரிந்துரைன்னு கேட்பாங்க. லோக் ஆயுக்தா ஏற்படுறதுக்கு காரணமானவர் யாருன்னு பார்த்தோன்னா மொரார்ஜி தேசாய். நெக்ஸ்ட்டு, லோக் ஆயுக்தா முதலில் ஏற்படுத்திய மாநிலம் எதுன்னு கேட்பாங்க. எது மாநிலம்னு பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா. ஓகேங்களா, 1971ஆம் ஆண்டு வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ முதல் மாநிலம் கேட்டாங்கன்னா லோக் ஆயுக்தா மகாராஷ்டிரா. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு, ஒடிசாவில் இங்கே பாருங்கள், மகாராஷ்டிராவில் 1971 தான் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் 70லேயே வந்து சட்டம் இயற்றிட்டாங்க. யார்? ஒடிசா. ஆனால் ஏற்படுத்துறது 83ல் ஏற்படுத்துகிறாங்க. அப்போ அதனால தான் மகாராஷ்டிரா வந்து ஃபஸ்ட்டாக வந்துடுச்சு. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் வந்து லோக் ஆயுக்தா அப்படின்ற ஒன்று வந்து நம்ம என்ன பண்ணல, இன்னும் ஏற்படுத்தலை. நெக்ஸ்ட்டு, தலைவர் மற்றும் உறுப்பினர் எண்ணிக்கை மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபடும். அதாவது வந்து லோக் ஆயுக்தால இத்தனை தலைவர்கள் இருக்கணும், இத்தனை உறுப்பினர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த கவுண்ட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து போட்டுக்கிறது தான். ஸோ வந்து அது மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும். நெக்ஸ்ட்டு, லோக் ஆயுக்தாவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிக்கிறவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தோன்னா ஆளுநர். இதே லோக் பால்க்குன்னு கேட்டாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர். ஏன்னா அது மத்தியம், இது மாநிலம். மாநிலமுக்கு எப்பவுமே யார் தான் நியமிப்பா? ஆளுநர் தான் நியமிப்பாங்க. இந்த இடத்துல உங்களுக்கான ஒரு கேள்வி, ஆளுநர் ஆவதற்கு உரிய தகுதி என்ன? அதாவது எந்த வயதில் வந்து ஆளுநர் ஆக முடியும்? ஓகேங்களா, அதை கமெண்ட் பண்ணுங்கள். எயித்து கேள்வி, ஆளுநர் சில மாநிலங்களில் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி எதிர்க்கட்சி தலைவரை கலந்தாலோசித்த பின்பு நியமிப்பார். அதாவது வந்து எல்லா மாநிலங்களையும் கிடையாது, சில மாநிலங்களில் வந்து இந்த மாதிரி வந்து லோக் ஆயுக்தா வந்து நாங்கள் போட போகிறோம் அப்படின்னா அந்த லோக் ஆயுக்தா பற்றி யார் யார்கிட்ட கேட்பாராம்? உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்டே கேட்பாராம், அப்புறம் எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட கேட்பாராம். அவங்களெல்லாம் கலந்தாலோசிச்சதுக்கப்புறம் ஆளுநர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நியமிப்பார். நெக்ஸ்ட், லோக் ஆயுக்தா தலைவர் மற்றும் உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 5 வருஷம் மற்றும் அல்லது 65 வயது. எது வந்து ஃபஸ்ட்டாக வருதோ, 5 ஆண்டுகள் வந்து ஃபஸ்ட்டாக வந்துருச்சுன்னா அதோட முடிஞ்சிடும். இல்லை 65 வயது ஃபஸ்ட்டு வந்துருச்சுன்னா அதோட முடிஞ்சிடும். ஓகேங்களா. ஸோ தலைவர் மற்றும் உறுப்பினர்களோட பதவிக்காலம் கேட்டாங்கன்னா 5 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை.
நெக்ஸ்ட்டு, லோக் ஆயுக்தா தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் மறு நியமனத்திற்கு தகுதி அற்றவர்கள். ஓகேங்களா? அதான் மெயின். ஓகேங்களா? லோக் ஆயுக்தாவில் ஒருத்தர் தலைவராக இருக்கார் அப்படின்னா திருப்பி அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட முடியும்னா அதுக்கான தகுதி அவருக்கு கிடையாது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு, லோக் ஆயுக்தா மாநில சட்டமன்றத்திற்கு பொறுப்பு உடையது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், லோக்பால் அப்படின்றது மத்தியம், லோக் ஆயுக்தா அப்படின்றது மாநிலம். நெக்ஸ்ட்டு, லோக் ஆயுக்தா அதன் ஆண்டு அறிக்கையை யாரிடம் சமர்ப்பிக்கும்னு கேட்டாங்கன்னா ஆளுநர். ஏன்னா லோக் ஆயுக்தான்றது மாநில அமைப்பு, ஸோ ஆளுநர் கிட்ட தான் சமர்ப்பிக்கும். இதே லோக்பால் பார்த்தோன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட சமர்ப்பிக்கும், ஏன்னா அது மத்திய அமைப்பு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, 11வது அகில இந்திய லோக் ஆயுக்தா மாநாடு 2012ஆம் ஆண்டு நவம்பரில் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் போதும், மனப்பாடம் பண்ணி தான் ஆகணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா லோக் ஆயுக்தா பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பாலிட்டி படிக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து இப்போ லோக் ஆயுக்தானா என்ன, லோக்பால்னா என்ன, நிறைய பேர் புக்லேயே படிக்கிறதுனால அது என்ன அமைப்பு, லோக் ஆயுக்தான்னு கேட்டால் டக்குன்னு ஆமாம் அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்கிறாங்க. டக்குன்னு அந்த வார்த்தை வர மாட்டேங்குது. ஓகேங்களா? ஊழல்களை விசாரிக்கும் அமைப்பு அப்படின்ற அந்த வார்த்தை, ஓகேங்களா, அந்த வார்த்தை வந்தால் தான் அங்கே போய் டக்குன்னு கான்செப்ட் யோசிக்கும் போது நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். 11வது அகில இந்திய லோக் ஆயுக்தா மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா எங்கே நடந்துச்சுன்னு சொல்கிறேன், எந்த ஆண்டு நடந்துச்சுன்னா 2012 நவம்பரில் நடந்திருக்கு அகில இந்திய லோக் ஆயுக்தா மாநாடு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, இப்போ நான் உங்களுக்கு நடத்தின பாயிண்ட்லேருந்து ஒரு கொஷின், இதுக்கு ஆன்சர் என்னன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லோக் ஆயுக்தாவை அமைக்க பரிந்துரைத்த நிர்வாக சீர்திருத்த குழுவுடைய ஆணையத்துடைய தலைவராக இருந்தவர் யார்? ஆக மொத்தம் லோக் ஆயுக்தாவை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைச்சவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. மன்மோகன் சிங், வீரப்ப மொய்லி, மீரா குமார், மொரார்ஜி தேசாய். இதில் வந்து யார் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக போட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக போடும்போது அந்த டாப்பிக்கை பற்றின தெளிவான பாயிண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்போ லோக் ஆயுக்தானா முடிஞ்சு, இதோட அவ்வளோதான். லோக் ஆயுக்தானா இப்படி தான், இதுதான் கான்செப்ட் அப்படின்ற மாதிரி வந்து என்ன பண்ணிடணும், இந்த மாதிரி டாபிக் வைஸாக பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? ஓகே, இப்போ உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஆனாலுமே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப டஃப்பாகவே ஃபீல் பண்ணுற சப்ஜெக்ட் எதுன்னு சொல்லுங்கள். அதில் இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வீடியோஸ் வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு எந்த வீடியோக்கள் தேவையோ அதை நம்ம கொடுக்கும்போது தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் ரொம்ப டஃப்பாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு இந்த மாதிரி வந்து எங்களுக்கு டைம் கிடைக்கும்போது சின்ன சின்ன டாப்பிக்காக ஒரு 5-5 நிமிஷத்தில் போட்டு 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 டாபிக்ஸ் நிறைய முடிக்கிறதுக்கு நாங்கள் கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.